தாய்மையில் என்னென்ன வேறுபாடுகள் இருக்கலாம் என்கிற சிந்தனைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விருப்பம். எனக்கு ரொம்ப வியப்பு, நம்முடைய இறைவணக்கம் பாடிய அன்பு நண்பர் பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்துன்ற பாட்டை பாடினது. ஏன்னா அந்த பாட்டை சொல்லி தொடங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். பால் நினைந்து ஊட்டும் தாய், மாணிக்கவாசக பெருமான் அதை சொல்லுகிறார். தாயினும் சால பரிந்து இறைவன் என்னை காக்கிறான், இதான் சொல்ல வருகிறார். எனக்கு அந்த பாட்டை நினைக்கும் போதெல்லாம் ஒன்று தோணும். அடுத்த வரி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச பாட்டு தானே. பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து நீ ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி. அப்போ இறைவன் நம்ம உடம்பை பற்றி கவலைப்படுறதில்ல, இந்த ஊன் உருகட்டும், உள்ளொளி பெருகுனா பரவாயில்லன்னு நினைக்கிறான் போல இருக்கு. ஆனால் எந்த தாயும் தாம் பிள்ளை அது நல்லா கொழுத்து போய் வந்தால் கூட குண்டாயிட்டான்னு சொல்ல மாட்டா, என்னப்பா மெலிஞ்சிட்டேன்னு தான் கேட்பான். ஊருக்கு போயிட்டு ஒரு பையன் வரான்னு வைங்க, ஹாஸ்டலில் இருக்க பையன் வைங்க, ஊருக்கு போயிட்டு வந்தாலும் அவன் நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் உடம்புல ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஏறி தான் வந்திருப்பான். அம்மா ஒத்துக்கவே மாட்டான். என்னப்பா மெலிஞ்சு போயிட்ட, அம்மா கையில் சாப்பிடணும் தான், இந்தா கூட ஒரு தோசை சாப்பிடு, கூட ரெண்டு தோசை சாப்பிடுன்னு கொடுக்குறவ தாய். ஊன் உருக வேண்டும்னு தாய் நினைக்க மாட்டா, அது அன்பு. ஓட்டப்பந்தயத்தில் பையன் ஓடுறான்னு வச்சுக்கோங்க, பையன் வந்து அம்மாக்கிட்டேயோ பாட்டிக்கிட்டேயோ நான் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறேன் எனக்கு வாழ்த்து சொல்லுங்கன்னா கூட என்ன வாழ்த்து சொல்லுவா தாய்னா, அப்படியா சந்தோஷம்பா, பார்த்து மெதுவாக ஓடுன்னுவா. ஓட்டப்பந்தயத்தில் மெதுவாக ஓடுறதா? நீ பரிசு வாங்கிறதெல்லாம் தாய்க்கு பெருசு இல்லை, அடிபடாமல் பத்திரமா வரணும். தாயோட அன்பு அதுதான். அந்த தாயோட பாசம் ரொம்ப பெருசு. விராதன் துதியிலே கம்பன் எழுதுறான், விராதன் பாடினதா, தாய் தன்னை அறியாத கன்று இல்லை, தன் கன்றை ஆயும் அறியும் உலகின் தாயாகிய ஐய என்று இறைவனை அழைப்பதாக. என்ன சொல்றான்? ஒரு இடத்துல நூற்று கணக்கில் பசுமாடு நிற்குது, இன்னொரு இடத்துல அதனுடைய கண்ணுக்குட்டியான்னு ஒரு நிற்குது. ஒரு கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டால் கூட தன்னுடைய தாய் எது என்பதை அந்த கன்று கண்டுகொள்ளும். தாய் தன்னை அறியாத கன்று இல்லை. இதுதான் கம்பனுடைய வரிக்கான பொருள். அது தாய்ப்பாசம் எதை வச்சு கண்டுக்கிறாங்க? நீங்க நிறைய சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தாயினுடைய அன்பு என்பதை இப்போ வள்ளலாருடைய பாட்டு எல்லாருக்கும் தெரியும். நமச்சிவாயத்தை நான் மறவேனேன்னு சொல்றதுக்கு என்ன சொல்றார்? பெற்ற தாய்தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அது நடக்கவே நடக்காது. பிள்ளை வேணா அம்மாவை மறக்கலாம், அம்மா பிள்ளையை மறப்பாள?
அம்மாவை மறந்த பிள்ளைகள் உண்டு, முதியோர் இல்லங்கள் அதனால தான் தோன்றுகின்றன. ஆனால் அப்படி இருந்தால் கூட எந்த பிள்ளையும் அம்மாவால் அம்மாவை மறக்க முடியாது. அம்மா சின்ன வயசில் காட்டின பாசத்துக்கு அந்த அன்புக்கெல்லாம் ஈடு என உண்டா என்ன? கல்யாணம் ஆகி வந்த பெண்ணை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், இல்லை அந்த அழுத்தம் தாங்க முடியாமல் தாய் மேலே அன்பை குறைச்சிக்கிற மாதிரி இருப்பானுங்களே தவிர எந்த பிள்ளையும் அம்மா மேலே தாயை குறைச்சிக்கவே முடியாது. அதான் உண்மை. அம்மாவுக்கும் என்ன சூழ்நிலை வந்தாலும் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி நான் செய்து கொண்டிருந்தேன். அதில் இந்த பக்கம் ஒரு பத்து பேர் பத்து பேர் நான் கேள்வி கேட்குற மாதிரி ஒரு நிகழ்ச்சி பொதிகை தொலைக்காட்சியில் வந்தது. அதில் இந்த தாய்ப்பாசம் பற்றி பேசுகிற போது ஒரு வயதான தாய் சொன்ன செய்தியே மறக்க முடியாது. அந்த அம்மா சொன்னாங்க, பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பிரிஞ்சு போயிட்டான், முன்ன மாதிரி அன்பா இல்லை. ஆனால் என்ன எனக்குன்னா, கல்யாணத்துக்கு முன்னால் வரையில் கூட என் மகனுக்கு நான் ஊட்டி விடுவேன். அப்படி ஊட்டி விடும்போது என்னுடைய விரலில் அவனுடைய பல்லு படும், குறுகுறுன்னு இருக்கும். அது ஒரு அருமையான சந்தோஷத்தை தரும். அந்த சந்தோஷத்தை நான் இப்போ இழந்துட்டேனேன்னு அந்த தாய் கண்கலங்கினேன். இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன விளக்கம் சொல்ல முடியும்? அப்போ தாய் பாசம் என்பது ரொம்ப பெரியது. வள்ளலார் இன்னொரு பாட்டில் ரொம்ப வித்தியாசமாக சொல்றார். தடித்த ஓர் மகனை தந்தை ஈன்று அடித்தால் தாய் உடன் அணைப்பள், தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். இது பாட்டு வரி இல்லைங்களா? தந்தை அடித்தால் தாய் உடன் அணைப்பள், தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன் எழுதிட்டு போறார் வள்ளலார். இதை கொஞ்சம் நின்று யோசிங்களேன். அப்பா பையனை அடிக்கிறார், தடித்த ஓர் மகனை தந்தை ஈன்றடித்தால் தாய் உடன் அணைப்பள்னா அந்த அடியை தாய் தன்மேல வாங்கி கொள்ள தயாரா இருப்பான். ஆனால் குழந்தைய அணைச்சிக்குவா. அப்பா என்ன பண்ணுவானா, தாய் அடித்தால் பிடித்து ஒரு தந்தை அணைப்பன், அடிக்காத பிள்ளைய அப்படின்னு பிடிச்சிட்டு அப்புறம் பிள்ளைய அணைப்பானா. அம்மா பிள்ளைக்காக அடி வாங்கவும் தயாராக இருப்பாள் என்பதை வள்ளலாருடைய அந்த வரி நமக்கு காட்டுகிறது. அப்படிதானுங்களே? தாய்ப்பாசத்துக்கு ஈடு இணை கிடையாது. நீங்கள் உலக வரலாற்றில் வெற்றி பெற்றவர்கள் பலரும் என் தாய் என்று பேசுவார்கள். நீங்கள் வீர சிவாஜியில் தொடங்கி காந்தியடிகளிலிருந்து நம்ம மறைந்த முதல்வர் எம்ஜிஆர் வரையில் தாய்னா உருகத்தான் செய்வார். என் தாய் இல்லை என்றால் நான் இல்லை. ஒரு பாட்டு கூட பாட்டு வரல, தாய் இல்லாமல் நான் இல்லை பாட்டை நீங்கள் கேட்டால் கூட. அதில் ஒரு காரணம் உண்டு. அப்படின்னா அப்பா பாசமாக இல்லாமல் இருப்பாரான்னா அப்படி இல்லை.
தந்தையை விட தாய்க்கு மகனோட இல்லை மகளோட நெருக்கமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அப்பா காலையில் போனோன்னா, இன்றைக்கி பெண்களும் வேலைக்கு போகிறார்கள், சூழ்நிலை மாறிக்கொண்டிருக்கிறது. நம்ம பொதுவாக பேசுகிறதா இருந்தால் காலையில் சம்பாதிக்க போனோன்னா அவன் போகிற பயணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை, சீனியர்ஸ் கிட்டே வரக்கூடிய பிரச்சனை, கலீக்கிட்ட வர பிரச்சனை எல்லாத்தையும் சம்பா சமாளித்து வீட்டுக்கு தாமதமாக வந்து குடும்பத்துக்கு தேவையான பணத்தை சேர்த்து பையன் ஒழுங்காக படிக்கிறானா அப்படின்றத தவிர அப்பாவுக்கு வேறு கவலை இருக்காது. ஆனால் தாய் தான் சாப்பாடு போடுபவள். பையனுக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பவள் தாய் தான். அப்போ தந்தை இல்லையானா தந்தை கொடுக்குற பணத்தில் தான் வீடு நடக்குது. ஆனால் குழந்தைக்கு கிடைக்கிறது தாய்கிட்ட தான். அம்மா கூட தான் சண்டை போடுவான், அது செல்ல சண்டையாக இருக்கும். அம்மா கிட்ட பேசுறதுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கும் பையனுக்கு. எல்லா விஷயத்தையும் அம்மா கிட்ட சாப்பிடும்போதே பேசிக்குவான். அப்பா கிட்ட ஒரே கேள்வி, வீட்டுக்கு வரும்போது அம்மா இல்லைன்னா அப்பா கிட்ட கேட்குற கேள்வி, அப்பா அம்மா எங்கப்பா? இதை தவிர அப்பா கிட்ட எந்த புள்ளியும் பேசுறதில்ல, எல்லாம் தாய்கிட்ட தான் பேசுவார். அப்போ தாய்ப்பாசம் என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்குகளுக்கும் உண்டு. நீங்கள் டிஸ்கவரி சேனல், அனிமல் பிளானட் அப்படின்னு அந்த மிருகங்களுக்காக இருக்கக்கூடிய சேனல் இருக்கே, அதை பார்த்துருக்கீங்களா? அதை நீங்கள் பார்க்கணும். நம்ம TAMIL சேனலில் வர பல மூஞ்சிங்களை விட அனிமல் பிளானட்டில் வர மூஞ்சி நல்லாயிருக்கும். நீங்கள் ரசித்து பாருங்க. நான் வீட்டில் எங்கள் வீட்டம்மா திட்டினா கூட நான் உட்காந்து அனிமல் பிளானட் தான் பார்ப்பேன். இதை போய் பார்க்குறீங்களேன்னு. அப்புறம் வேறு எதை பார்க்குறது? இந்த இது நேச்சுரலாக இருக்குது இந்த மூஞ்சி. நீங்கள் அதில் தாய் பாசத்தை பாருங்கள். அது சிங்கமாகட்டும், யானையாகட்டும், கரடியாகட்டும், பன்னிக்குட்டியாகட்டும், தனக்கு பிறந்த குட்டியை பாதுகாப்பதற்கு அது காக்கக்கூடிய போராட்டம் சாதாரணமானதில்லை. ஒரு மான் குட்டி போடுதுன்னு வைங்க, குட்டி போடுற நேரத்தில் தாய்மார்களுக்கு தெரியும், அந்த உடம்புலேருந்து ஒரு மணம் வீசுமே, அதை சிங்கம் தூரத்திலிருந்து பார்த்துட்டா ஸ்மெல் பண்ணிட்டு கரெக்டாக குட்டியை தான் அடிக்க வரும். அந்த குட்டியை காப்பாற்றுறதுக்கு தன் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று போராடுவது தாய். ரொம்ப அழகாக அனிமல் பிளானட்டில் இது ரொம்ப ரேர் வீடியோ எடுத்தாங்கன்னு சொல்லி காமிச்சான். ஒரு குட்டி, இங்கே ஒரு சிங்கம், சிங்கமோ சிறுத்தையோ, இது அடிக்க வருதுங்க, குட்டியை நோக்கி வருது. தாய் தூரத்தில் இருக்குது, குட்டியை விரட்ட முடியாது, சிங்கத்தை நிறுத்த முடியாது. குட்டிக்கும் வரக்கூடிய சிங்கத்துக்கு இடையில வந்து அமைதியாக நின்னுது தாய். உனக்கு தேவை உணவு தானே, என்ன அடித்து சாப்பிட்டுக்கோ, என் குட்டியை விட்டுரு, இதுதானே அதற்கு பொருள். அப்போ ஆனால் ஒரு வித்தியாசம் உண்டு, என்ன தெரியுமா?
இந்த விலங்குகள் இல்லை பறவைகள் ஆகட்டும், தன் காலில் அந்த குட்டியோ பறவையோ நிற்கிற வரையில்தான் இந்த தாய்ப்பாசம். அதுக்கப்புறம் தாய்ப்பாசம் கிடையாது. நீங்கள் விலங்குகளுக்கு பாருங்க, பறவைகளுக்கு பாருங்க, பறவைகள் விரட்டியே விட்டுரும் குஞ்சு. பறக்க கற்றுக் கொடுக்கும், இறை தேட கற்றுக் கொடுக்கும், போ பழைச்சிக்கோ. அதே மாதிரி தான் இது அம்மா சிங்கம், இது அப்பா சிங்கம், இது தம்பி சிங்கம், இது பெரியப்பா சிங்கம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் குட்டியாக இருக்கிற வரையில் தான் தாய் பாசம். மனுஷனுக்கு தான் அது வித்தியாசம். இதை நான் சொல்லலைங்க, KANNADASAN சினிமா பாட்டில் போகிற போக்கில் சொல்லி கொண்டு போகிறார். என்ன சொல்லுகிறார்? எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான், நான் ஞாபகப்படுத்துகிறேன். பெட்டை கோழிக்கு கட்டி சேவலை கட்டி வைத்தவன் யாரடா? அண்ணன் என்னடா தம்பி என்னடா பாட்டுன்னு நினைக்கிறேன், அதில் வரும் அது. பெட்டை கோழிக்கு கட்டி சேவலை கட்டி வைத்தவன் யாரடா? அது எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்ததும் சோறு போட்டவன் யாரடா? வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த பின்னரும் வருந்தவில்லையே தாயடா. மனித ஜாதியில் துயரம் யாவையும் மனதினால் வந்த நோயடா. மனுஷனுக்கு தான் மன நோய். கடைசி வரையில என் பிள்ளை என் கூட இருக்கணும், என் பொண்ணு என் கூட இருக்கணும், என் மருமக இருக்கணும், பேரம்பேத்தியை பார்க்கணும். எவ்வளோ வயசானாலும் என் கொள்ளு பேரனுக்கு ஒரு பேரன் பிறந்தான்னா பார்த்துட்டு போயிடுவேன்வா. அப்போ இந்த பாசம், தாய்ப்பாசம் விலங்குகளுக்கு இருந்தால் கூட மனிதர்களுக்கு ரொம்ப அதிகம். மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பாசத்தில் உயர்ந்தது தாய்ப்பாசம். தந்தை பாசம் பற்றி கூட பேசலாம். தந்தையர் கோச்சிக்க கூடாது, ஏன் அப்படி விட்டீங்கன்னு வேணா அடுத்த வருஷம் அப்படி ஒரு தலை போட்டுக்கலாம் ஐயா, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா. அதை வேறு நான் இப்போவே ரிசர்வ் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க, அது வேறு ரொம்ப. இன்னைக்கு தாயரை பற்றி.